Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா செட்டிநாடு ஸ்பெஷல் சீப்பு சீடை. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி கூட. இது வந்து ஃபெஸ்டிவல் காலங்களில் கண்டிப்பாக எல்லாருமே செய்வாங்க. ரொம்ப மொறுமொறுப்பாக ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த டேஸ்டியான ரொம்ப மொறுமொறுப்பான சீப்பு சீடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சரியாக ஒன்றே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா இடியாப்ப மாவு தான் நம்ம எடுக்கணும். ஒன்றே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. இப்போ இந்த கிளாஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் சரியாக முக்கால் கப் அளவுக்கு உளுந்த மாவு எடுத்திருக்கேன். உளுந்த மாவு உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அரை கப்பளவு உளுந்தை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரை அரைச்சிட்டு நல்லா சளிச்சு எடுத்து அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இல்லை அப்படின்னா கருப்பு எள்ளு, ஓமம், சீரகம் எது வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் காரத்துக்காக சேர்த்துருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாம், பட்டர் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நார்மலான ஆயிலை நல்லா கொஞ்சம் உருக்கிட்டு கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அப்படி கூட நீங்கள் சேர்க்கலாம். இப்போ இது இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்ல புட்டு மாவு பதத்துக்கு வரணும். நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பிடிக்கும்போது பிடிக்க வரணும். இதுதான் ஒரு சரியான பக்குவம். இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சரியாக முக்கால் கப்பளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இடியாப்ப மாவு பதம் இருக்கும்ல, அந்த ஸ்டேஜுக்கு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு கொண்டு வரணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி நல்லா கை வச்சு பிசைங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட ஒரு கால் கப்போ இல்லை ஒன்று ரெண்டு டேபிள் ஸ்பூனோ தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இடியாப்ப மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. நல்ல ஒரு இடியாப்ப மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதுலேருந்து ஒரு ஒரு போர்ஷன் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உடனே மூடி வச்சிருங்க, இல்லைன்னா இது ட்ரை ஆகி போயிடும். இப்போது இடியாப்ப அச்சில் தான் நம்ம இதை போட போகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த சீப்பு சீடை பண்ணுறதுக்காக இந்த மாதிரி அச்சு தான் எடுக்கணும். ரெண்டு பக்கமும் நல்ல ஸ்டார் ஷேப்பில் இருக்கும்.
சில அச்சில்
பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இந்த ஸ்டார் இருக்கும், இன்னொரு சைடு அந்த அளவுக்கு ஸ்டார் இருக்காது, லேசாக பிளைனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அச்சாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடியாப்ப உரல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மாவு போட்டு நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம இதை வந்து சின்னதாக கட் பண்ணி கையில் வந்து ரவுண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுங்க. எடுத்துட்டு லேசாக உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இதுதான் சீப்பு சீடை பண்ணக்கூடிய முறை அப்படிங்கிறது.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒட்டி விட்டோம் அப்படின்னா தான் இது இழகாமல் அப்படியே இருக்கும். இப்போ வந்து இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பண்ண பண்ண இது வந்து நல்லா பழகிரும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணதுமே இந்த மாதிரி நிமித்து தான் வைக்கணும். கவுத்து போட்டுட்டீங்க அப்படின்னா அது உடஞ்சி போகக்கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிமித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயை நல்லா சூடு பண்ணுங்க. நல்ல சூடான எண்ணெயில் ஒன்று ஒன்றா நம்ம எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துடலாம். இது சேர்க்க ஆரம்பிச்சதுமே பார்த்தீங்கன்னா லோ டு மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாகவே கரிஞ்சிரும், வேகாமல் போயிடும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு போட ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா போடக்கூடியது கொஞ்சம் லேட்டாக தான் கலர் வந்து வரும். அதனால பார்த்து பக்குவமாக போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு திருப்பி திருப்பி வேக விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டன் கலர் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இதே மாதிரி மொத்தமாக எனக்கு ஒரு அஞ்சு பேட்ச் கிட்ட நான் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தேன். ஃபர்ஸ்ட் போட்டது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் எல்லாம் போட்டது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் கம்மியாகவே எடுத்திருந்தேன். நல்லா லோ ஃப்ளேமில் போட்டு ஃப்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு இப்போ எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இது நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆயில் வந்து ரொம்ப இழுக்காது. அதனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணலாம். ஒரு முறை நீங்கள் செஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா இதை வந்து அப்பப்போ எடுத்து சாப்பிடலாம். ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் நீங்கள் டீ கூட வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.